பல்வேறு அகழாய்வுகளின் மூலம் கொடுமணல், திருச்சிராப்பள்ளி, ஈரோடு போன்ற இடங்களில் இந்த Wootz steel நமக்கு கிடைத்திருக்கிறது. இதுவே உலகின் பழமையான Wootz steel கிடைத்த இடங்களாக காணப்படுகின்றன. இங்கிருந்து இலங்கைக்கும் சீனாவிற்கும் சென்றுள்ளன இந்த Wootz இரும்புகள். குறிப்பாக இலங்கையில் அனுராதபுரம், திரணமா போன்ற இடங்களில் இந்த இரும்பை உருவாக்கும் வழிமுறைகளும் தொழிற்சாலைகளும் இருந்திருக்கின்றன. நமது ஊரிலேயே பொற்பனைக்கோட்டை எனும் இடத்தில் இரும்பு உருக்கு தொழிற்சாலை இருந்ததற்கான சான்றுகள் எக்கச்சக்கமாக கிடைத்திருக்கின்றன. அந்த தொழிற்சாலை கிமு 500 என்னும் அளவிற்கு மிகுந்த பழமை வாய்ந்ததாக இருக்கிறது. மேலும் சிவகளையில் கூட 3200 ஆண்டுகளுக்கு முற்பட்ட இரும்பு நமக்கு கிடைத்திருக்கிறது. கிருஷ்ணகிரி பக்கத்தில் 4200 வருடங்கள் பழமையான இரும்புகளும் நமக்கு கிடைத்திருக்கின்றன. இதன் மூலம் உலகிலேயே முதன் முறையாக தலை சிறந்த இரும்புகளை உருவாக்கிய இடம்.